வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான தகவலை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு முக்கியமான சிறப்பு ரயில் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது மேலும் ஒரு வாரத்திற்கு. இந்த ரயில் கடந்த சில ஆண்டுகளாக தொடர்ந்து இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் சிறப்பு கட்டண ரயிலாகத்தான் இந்த ரயில் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ரயிலானது நிரந்தரமாக இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. அது எந்த ரயில்னா, மதுரையிலிருந்து காச்சிகுடா வரைக்கும் இயக்கப்படக்கூடிய சிறப்பு கட்டண ரயில். இந்த ரயிலானது தென்மத்திய ரயில்வேவால் இயக்கப்படக்கூடிய ரயில். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இந்த ரயிலானது காச்சிகுடாவிலிருந்து புறப்பட்டு மதுரை நோக்கி வரும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இரவு எட்டு முப்பது மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது அங்கிருந்து கர்னூல் சிட்டி வந்து, கர்னூல் சிட்டி அப்படிங்கிறது ஸ்ரீசைலத்துக்கு ரொம்பவும் அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு நகரம். அங்கே இருந்து இந்த ரயிலானது திருப்பதி திருப்பதி வராமல் பக்காலா ஜங்ஷனில் இருந்து காட்பாடி, வேலூர் கண்டோன்மெண்ட், திருவண்ணாமலை வந்து திருவண்ணாமலையிலிருந்து விழுப்புரம், விழுப்புரத்தில் இருந்து கடலூர் துறைமுகம் வழியாக மயிலாடுதுறை, மயிலாடுதுறைக்கு அப்புறம் கும்பகோணம், தஞ்சாவூர் ஜங்ஷன் வழியாக திருச்சி வந்து திருச்சியிலிருந்து திண்டுக்கல், மதுரை வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். ஒவ்வொரு திங்கட்கிழமையுமே இரவு எட்டு முப்பது மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது திங்கட்கிழமை ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி, செவ்வாய்க்கிழமை ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி, புதன்கிழமை நள்ளிரவு ஒன்று இருபது மணிக்கு மதுரையை வந்து சேரும். இந்த ரயில் சேவையானது ஜனவரி மாதத்தோடு முடிவடைய இருந்த நிலையில் இந்த ரயில் சேவையை நீட்டிச்சிருக்கிறாங்க. பிப்ரவரி மாதத்தில் இருக்கக்கூடிய நான்கு திங்கட்கிழமைகள், அதாவது ரெண்டு, ஒன்பது, பதினாறு, இருபத்தி மூணு ஆகிய நான்கு திங்கட்கிழமைகளும் இந்த ரயிலானது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி மதுரையில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற நம்பரில் மதுரையிலிருந்து காலையில் பத்து நாற்பது மணிக்கு புதன்கிழமை கிளம்பும். அப்படி கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது பிப்ரவரி மாதம் நாலு, பதினொன்று, பதினெட்டு, இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக பத்து நாற்பது மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் பிற்பகல் ஒன்று இருபத்தி அஞ்சு மணிக்கு ஹைதராபாத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய காச்சிகுடா வரைக்கும் செல்லும். ஹைதராபாத் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஹைதராபாத்து, செகந்திராபாத்து, சார்லப்பள்ளி, காச்சிகுடா என நான்கு முக்கியமான முனையங்கள் இருக்கிறது. அதில் காச்சிகுடா வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயிலை பயன்படுத்தி நம்ம மதுரையிலிருந்து திருவண்ணாமலை போகலாம். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீசைலம் வரைக்கும் கூட போகிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு ரயில். இந்த ரயில் நீட்டிக்கப்பட்டது உண்மையிலேயே மகிழ்ச்சி தான். இந்த வீடியோ எல்லோருக்கும் போய் சேரணும், இந்த தகவல்கள் எல்லோருக்கும் போய் சேரணும். அதனால் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.